இங்கே உள்ள அந்த கருப்பனும் அந்த 18ஆம் படிக்காரனும் தோண்டி கருப்பு கள்ளிச்சேரி உடமரத்தில் படுத்திருக்கக்கூடிய காளிமுனி ஐயா, மதுரை பாண்டி பாண்டி பாண்டி. ஒரு சில பொம்பளையாள் நகண்டு போறீங்களே என்னத்தா? இதுல பொம்பளையாள் பூரா இப்போ பார்க்குற இடம் எதுனா சைடு கீடாக பார்க்க. ஐயய்யா இவ பக்கத்துலேயே வந்து உக்காந்தான் இவன் மங்கு மங்குன்னு ஆடுவாளே, நம்ம பிடிக்கணுமே நினப்ப. ஹலோ சேதுபதி நாடு சேது நல்ல பதினாடு பொல்லாத சிவகங்கை நாடு. என் சிவகங்கை சீமையா என் கொல்லங்குடியிலே வெட்டுப்பட்ட தலையோடு நீதிக்கு பெருமோனாலா எத்தனி நீதிக்கு நியாயத்துக்கும் பெருமோனாலா நீ ரோஜாக்காரி தாய். என் சிவகங்கை கொல்லங்குடிய வெட்டி என் வெட்டுடையா காளியம்மா
ஓடி வா தாயி.
இந்த கூட்டத்தில உன் தங்கச்சி எங்க இருக்கா எனக்கு தெரியலத்தா.
எந்திரிதாய் எந்திரிதாய்.
கங்கையில தலைமுழுகி அக்கா தங்கச்சி கம்மா பொட்டல்ல மயிருணத்தி நீ ரோஜாக்காரியா இருந்தா இந்த கூட்டத்துல எந்த பெண்ணு மேல குடியிருக்கே. ஆதி நலையில இந்த கீழ கோரப்பட்டியில நம்ம கிழவன் கிழவியோட இல்ல இந்த கீழ கோரப்பட்டி சாமிக்கெல்லாம் யாரு உங்க கிழவனும் கிழவியும் சொன்னாங்களாம். இங்க உள்ள சாமிக்கெல்லாம் இந்த கோயில்பட்டியில துவரங்குறிச்சியில நம்ம மணப்பாறையில திருச்சியில நம்ம சாமிக்கெல்லாம் சாமி வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே
வாடா வாடா.
எங்க கிழவே மயில கால ரெண்டு ஊட்டியே
டை டை டை.
அங்கே கணத்த நல்ல பாறையத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த கரிமாட்ட ரெண்ட பூட்டி பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் மதுரை மீனாட்சி பட்டணம் போய் இந்த கீழ குறப்பட்டி கிழவே அங்கே பூப்பார தானே தீ ஆண்டி சாமிக்கு புள்ள மாட்ட ரெண்ட பூட்டி பூட்டி அங்கே தேங்காய் வளத்துக்கு நம்ம சாமிக்கு நம்ம கிழவே தெருமுட்டி வீதிக்கு வாடா கலவாய் அத்தீரும் வாசத்துக்கு மதுரை ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய விதிக்க அங்க பூப்பார தானே இந்த ஊரு சாமிக்கெல்லாம் ஜோடி மாடு ரெண்டு ஒட்டி ஒட்டி மதுரை ஒத்த கடை ஒத்த கடை வழியில நம்ம கிழவே மாட்டு வண்டி பத்தி வரும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
எந்திரா எந்திரா,
நான் மனசுல அநிதினமும் என் மக்களை காக்க வேண்டிய என் கருப்பனை காணாமுடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா. இந்த கீழ கோரப்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
துள்ளி வாடா துள்ளி வாடா துள்ளி வாடா துள்ளி வாடா.
பொழப்புக்காக பிள்ளைகளை கூட்டி உங்க கிழவன் பிறஞ்சாஞ்சு வரையிலே எங்க வர்றாரு உங்க கிழவன்? இந்த ஊருக்கு வர்றார். கிழவிய கூட்டி பிள்ளைகளை கூட்டி பிள்ளைகளை கூட்டி நம்ம எங்க போய் பொழைக்க போறோம்? வழி தெரியல. நம்ம எந்த இடம் மேலா கிடக்கோ அந்த இடத்துல குடிசை ஓடுவோம். கிழவன் இடத்தை பார்த்து வரும்போது இந்த கீழே கோரப்பட்டியில குடிசை ஓட்டு தங்குனாரு நம்ம கிழவன். அப்ப வாட அடிக்குதுடா கிழவாய்.
ஓடி வாடா ஓடி வாடா.
எங்க கிழவன் கயத்து கட்டுல கயத்து கட்டுல இந்த கீழ கோரப்பட்டி கிழவன் கண்ணறங்கு நடையில அன்னைக்கு கிழவனுக்கு இவ்வளவு மக்கள் படையும் கிடையாது, நம்ம கிழவனுக்கு பணபலமும் கிடையாது.
ஐயா டை டை வாடா வாடா வாடா.
இந்த சாமிய தவிர கிழவனுக்கு யாரு துணையும் இல்லடா.
துள்ளி வாடா துள்ளி வாடா துள்ளி வாடா.
அப்ப கிழவன் கயத்து கட்டுல படுத்து கிடக்கும் போது என் கருப்பனை நினைச்சாரா, என் பிள்ளைகளை காத்து கொடுக்க நான் இந்த சீமைக்கு பொழப்புக்கு வந்தேன். அப்ப கருப்பே மின்னரங்கி பயப்படாதடா கிழவா, இந்த கீழ கோரப்பட்டியில நான் முப்புளியானோட சேர்ந்து உன்னை காக்கிறேன் என்று சொன்னாரா. அன்று சொன்ன வாக்கு பொய்யா போயிருமாடா.
வள சுருட்டுது வள சுருட்டுது. எங்க கிழவே வளர்த்த கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க ஆதி கிழவே வளர்த்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடிச்ச புடியார நல்லா பட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா.
ஓடி வாடா ஓடி வாடா.
மண்ண கிழக்கி முடா,
டை டை டை.
கால கிளச்சுடா, மண்ண கிழக்கி முடா. எங்க கிழவே மாடு மஞ்சுரண்டுக்கு பேரு போகுமுடா, வாழ சொல்லட்டு முடா. எங்க கிழவே மாடு எதிரிகளை பாயுமுடா. அருவா மினுமினுங்குது என் கருப்பனுக்கு ஆக்ரோஷம் தாங்களப்பு. பொறுமையா ஆடுடா கருப்பாய், மக்க பயப்பட வேணாம். இந்த மக்களை ஒன்னே தவிர யாரு காக்க போறா? ரெட்ட சாட்டடா, ரெட்ட நல்ல சாட்டடா, உனக்கு மினுமினுக்கும் சலங்கடா. அருவாக்காரே நீதாண்டா, நீ ஆடுனா என் கருப்பே அருவா புடிச்ச ஆடுனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதிர்த்து நிக்கிற எதிரிக்கு ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, கலட்டு புலை, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. என் முனியாண்டி அசதியில படுத்துட்டியாடா உடமரத்துல. கொஞ்ச நேரம் அந்த கீழே கோரப்பட்டியில உள்ளே உள்ளே இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் ஓ விளையாட்டா தாண்டா இருக்கு. இன்னைக்கு என் சீமியா விளையாட்டா தாண்டா இருக்கு. ரோஜம் மங்க கூடாது, நீ கொடுத்த வலது கையும் மாறக்கூடாது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டேன். ஆயிரக்கணக்கான மனுஷன் வந்த இடம் என் தூண்டி கருப்பு எங்க இருக்க?
Tie tie tie.
Madurai மேலமடையாய் என் பாண்டி நீ சின்ன வயசுல நொண்டி அடிச்சு விளையாண்டியடா. மேலமட கம்மாயா கொக்கு பறக்குதப்பு, கலுங்கடியில கெண்ட மீன் நீந்தி வருதுடா பாண்டியா. நீ மேல மடைய விட்டு அந்த கருப்பாயிருணி எல்லையில இன்னைக்கு காக்குறாண்டா பாண்டி முனி மக்கள் எல்லாம். ஆயிரம் பாட்டுல சாராயம் குடிச்ச வாண்டி
அப்படியாப்பா?
1000 பாட்டிலு சாராயம் குடிச்ச வாண்டி உனக்கு அடிநாக்குக்கு அந்த சாராயம் பத்தாதுடா.
எங்கடா? டை டை டை.
3000 பாட்டிலு சாராயம் குடிச்ச வாண்டியே உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கொஞ்ச நேரம் கிளப்புதுடா என் சாமி குதிரை. வேலை அட கூட வாடா கலப்புல.
காளி முனியையா.
தங்க நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாந்தாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
தங்க நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா சாயாதாடா ரூபா சாமி உன்னருவா. எங்க வாங்கடே எங்க வாங்கன கீழ கோரப்பட்டி என் பாட்டன் காலத்துல அன்னைக்கு கொடுத்த வலது கை சத்தியம் மாறக்கூடாதா.
தங்க நல்ல புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா விளையாடுதுடா உன்னருவா சாமி உன்னருவா ஏழை ஒண்டி போல.
வெள்ளி நல்ல புடியருவா, விளையாடும் விச்சருவா விச்சருவா.
அசந்த நல்ல ரூபா சாமி முடிய ரூபா ஏழை வீரம் பத்தலையா நீ ரோசா காரித்தாய் நீ மண்ணுல உருண்ட ஆடணும்மா எந்திரிச்சு விளையாடு என் ராசாத்தி.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, ஆவேசமா ஓடி வாடா.
ரெட்ட கொம்பு மாடு ஓட்டி ரெட்ட கொம்பு மாடுடா ஒத்த கொம்பு நொண்டி போயலுக்கிட்டா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, ஆவேசமா ஆடி வாடா.
அண்ணன் நல்ல நடந்து அண்ணன் நடந்து தங்கச்சி ஊரா அண்ணனை பார்க்க வந்துருச்சு. தங்கச்சியா காணாமுன்னு என் கருப்பே மருகிறான்டா நேரா.
ஆடிவமா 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 தாய் ஓடிவமா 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 தாய் ஓடிவமா.
சொன்ன சொல்லு மாறாதுடா சாமி மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா உனக்கு தப்பாதுடா என்னைக்கு தப்பாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா, கருப்பு தப்பாதுடா.
ஈட்டி நல்ல இடவாளா டேய் ஈட்டி இடவாளா கையில ஏந்துன பந்தாய் என் தர்மமுனியா வா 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 வா.
சிரிச்சு ஆடுது இந்த சாமியே. இந்த மக்களை காக்க வந்துருச்சுடா நம்ம பாட்டன் காத்த குழந்தாத்த சாமி.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஆடி வாடா.
கலிஜரி அம்மாயடா 600 வருஷம் உனக்கு உடம்பு இருந்தா படுக்க. கள்ளிச்சேரி நாடு ஊரானே பேர் வாங்க வச்சேடா. வலது கையை கொடுத்த எடா என் முனியாண்டி உன் குதிரை மறக்குதடா. ஏய் உன் தங்கச்சி காளி அத்தாவ அந்த மல்லிய பூக்கு சொந்தக்காரிடா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு கருப்பு. உட்காருங்கண்ணே, எல்லாம் அப்படியே உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, உட்காருங்க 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 உட்காருங்கண்ணே, உட்காருண்ணே உட்காருண்ணே, அப்படியே எல்லாம் இருந்து அப்படியே அப்படியே இருந்த இடத்துல அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே.
இருக்கிற சாமி ஊரா கெட்ட கொம்பு பாச்ச மாடுடா. இந்த கீழக்கோரப்பட்டி சாமி ஊரா ரோஜக்கார தெய்வமடா. கீழக்கோரப்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஊரா பாச்ச மாடுதானடா. எங்க சாமி மாடு தத்துருமா விளையாடுது வாரடா. இந்த சாமி மாடு வீரம் குறையலடா. அள்ளி கொடுத்த சாம்பலடா அரும்பு குறையலடா.
அள்ளி கொடுத்த சாம்பலடா அரும்பு குறையாதடா.
அள்ளி கொடுத்த சாம்பலடா நாட்டில அரும்பு குறையலடா. கள்ளிச்சரி களி முனியந்தா, கள்ளிச்சரி களி முனியந்தா கீழ கோரப்பட்டிக்கு வந்துதானே நிக்கிறானடா. கீழ கோரப்பட்டி கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலப்பு. எங்க பாட்டன் சாமி என்றுதான் விளையாடுது வாரையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாவலன், 18 படிகாவலனா, 18 படிக்கு சொந்தக்கார சாமி யாருயா? எங்க 18ஆம் படியா வந்துதானே நேரமாச்சியா. சொன்ன சொல்லும் மாறலையா, சொல்வாக்கு தப்பலையா, சாமி உரா இருக்குதையா. இந்த சாமி மக்களை எல்லாம் காக்குது வாரையா. எங்க எங்க சாமி மக்களை எல்லாம் 100 ஆண்டு காலம் வந்த சாமி ஊரா நீ காமாடு தலமாடு காத்து இந்த மக்கள் என்ன நினைக்கிறார்களோ. ஏ கலிஜேரி உணமரத்தானே இவங்க நினைக்கிற காரியத்தை 31 நாள்ல நிறைவேத்தடா. முடியாண்டி முடியாண்டி கடைசி வரைக்கும் கூட வர. நாட்டிய தாரகைகள் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சிவப்பழகி ஆர் ராணிசிறி அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனைத் தொடர்ந்து அன்பு சகோதரி எங்கள் மணப்பாறையைச் சேர்ந்த சாந்தி சிறி அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்சமாவ அறப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, நம்ம கதையை கேட்போமா, பிள்ளை வளர்ச்சி பார்ப்போமா. எம்மா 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 எம்மம்மா அடி எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கருப்பசாமி ஆடியோஸ் அகரவட்டி, அகரவட்டி கருப்பசாமி ரேடியோஸ் உரிமை பி சண்முகம்.
எக்கோ எக்கோ.
சண்முகம் சண்முகம்.
Sri Karuppasamy audios, Karuppasamy audios, Sri Karuppasamy audios, Agarapatti.
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
சவுண்ட் சர்வீஸ் அகரப்பட்டி உரிமை we Shanmugan அவர்களுக்கும் இந்த ஸ்ரீ கருப்பசாமி ஆடியோஸ் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை என் தம்பிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். சூப்பர் தம்பி, மைசெட் சூப்பர். நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். கோரை சிட்டி, கோரை சிட்டி இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், எங்களது கீழே கோரப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் வெளியூர்லிருந்து வந்த அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி, நன்றி. நாடகத்தினுடைய அமைப்பாளர் அப்போ அவுட்ரு போதுப்பு இன்னர் வாங்கிப்போ வயரை பண்ணிட்டாங்களா? சரி. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் இங்கே மிருதங்க வாசித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன், இந்த மண்ணும் எல்லா மண்ணும் ஒரு சொந்த மண்ணும் இருப்பிடமா கோயில்பட்டியில் வசிக்கக்கூடிய அண்ணே செல்வண்ணே மிருதங்க சக்கரவர்த்தி தான் நாடகத்தின் அமைப்பாளர். வாழ்த்துக்கள் அண்ணே. பேரும் புகழும் வாங்கி நீ 4 மாடி கட்டணும், நான் தெருவில் நின்று பார்க்கணும். ஹலோ ஹலோ, உங்களிடம் பேசி கொண்டு நடத்தி கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும், நாம் பிறந்த சொந்த கிராமம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற பாதையிலே வலதுபுறமாக 600 வருஷமா பட்ட சீமக்கருவை உடமறந்தான் படுக்க சொன்ன சொல்லு மாறாது. என்னைய மட்டும் கிடையாது, அதை நம்பி வர்ற அத்தனை மக்களை என்னை காப்பாத்துது. சொன்ன சொல்லலாம் பழிக்கிறது காரணமே அந்த சாமி இல்லாமல் நான் கிடையாது. கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே ஆடு மாடு மேய்ச்சவன் என்பது எனக்கு பெருமை. நான் ஆடு மாடு மேய்ச்சவன், அதுதான் புனிதமான தொழில். கள்ளிசேரி கிராமத்திலே பிறந்து பசியோடு அருமை தெரிந்தவள் உலகத்திலே பெத்த தாய் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே ஏதோ கூத்தாடி என் தமிழ் உறவுகள் அன்போடு MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MKR பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் இந்த உரையை முடிக்கிறேன். போயிட்டு அந்த கப்ளிங்களை வெளியே இழுக்கிறேன்.
தந்தானான தந்தானே தரரரரரரே, தரரிரிரிரிரிரிரிரி. மழைக்காகத்தான் வேகம், அட கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாடும் மகனே வா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது, அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது. ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என் நாடாம ஆட்டி வச்சே வணக்கமுங்க. ஏ காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். ஏ கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ளு வரைக்கும். ஏ காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். ஏ கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ளு வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடி அப்பாகமையா நிக்காது ஒரு போதும். வணக்க வணக்கம் ஐயா, வணக்க வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த பாட்டு நாடக கலையை தமிழகத்தில் உள்ள அத்தனை கலைக்கும் சொந்தமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்கள் பார்க்கக்கூடிய வேலையும் புனிதமானது. அந்த வேலையே ஒரு விதமான பெருங்கொண்ட கலைதான். அத்தனை உறவுகளுக்கு இந்த பாடல் சமர்ப்பணம். போயிட்டு வரேன். சரியா? நீங்க எல்லோருமே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகளே, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் சேவையை, புனிதமான சேவையை யூடியூப் எடுங்க. எத்தனையோ மனிதர்களை கலைஞனை ஆக்குனது இந்த யூடியூப் சேனல் தான். வாழ்த்துக்கள் தம்பிகளா, நல்லா இருங்கய்யா. நீங்க எல்லோருமே எல்லோருமே நல்லா இருக்கணும்.
நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்.
நீங்க எல்லோருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, சாதி மதம் பாராம, நம்ம எல்லாருமே ஒரே ரத்தம் தான். அண்ணன் தம்பியெல்லாம் பசி என்றால் எல்லாத்துக்கும் பொதுவு. நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பிகளா அக்கா தங்கச்சிகளா ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா சாமியை கும்பிட்டு எந்த ஒரு விழாவை நடத்தி நீங்க எல்லோருமே நோய் நொடி இல்லாம யாருக்கிட்டையும் கடை வாங்காம நம்ம சாமியோட அருளோடு நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்.